அனைவருக்கும் வணக்கம். முத்துக்குமரனை சிவகுமார் வந்து ஆபாசமாக பேசியிருக்காரு. அதை வந்து Bigg Boss டீம் வந்து கட் பண்ணிட்டாங்க. அதனால தான் முத்துக்குமரன் வந்து பின்னாடி பக்கம் போய் நின்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஒரு வார்த்தை வந்து பேசியிருப்பார். அதை வந்து முத்துக்குமரன் வார்த்தை அதை சொல்லியிருப்பார். இந்த மாதிரி உங்களால் முடியாது முடியாதுன்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு முழுக்க முழுக்க அந்த கான்வர்சேஷனை வந்து முத்துவை பார்த்தே வந்து பேசியிருப்பார். பின்னாடி பேசுவாங்க அப்படிங்கும்போது அந்த முத்துவை தான் காட்டி பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த ஆடியோ கேளுங்க.
சொல்லுவாங்க உங்களால முடியாது, உங்களால
இது இருக்குல்லையா, உங்களால் முடியாது முடியாதுங்களே, இந்த ஃபோட்டோ பாருங்களேன். இது என்னென்னா முத்துவை பார்த்தா வந்து சொல்கிறாங்க, உங்களால் முடியாது முடியாதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி முத்துவை பார்த்தா வந்து சொல்கிறாரு.
ஒன்றும் பண்ண முடியாதுன்னுட்டு. அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க.
இப்போ ஏன்னா முத்துக்குமரன் வந்து கூடயே தான் வந்துட்டு இருக்காப்புல. இந்த இடம் இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும், முத்துக்குமரன் வந்து கூடயே தான் வந்துட்டு இருக்காப்புல. உங்களால் முடியாது முடியாதுன்னு சொல்லுவாங்க, பின்னாடி பேசுவாங்க அப்படின்ட்டு
நம்மளால எல்லாமே முடியும். பின்னாடி பேசுறவங்களுக்கெல்லாம் சொல்றேன்.
பின்னாடி பேசுனவங்களுக்குலாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல தான் ஏதோ ஒரு கெட்ட வார்த்தை வந்து பேசியிருக்காரு, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ஆபாசம் பேசிட்டாரு. அதனால தான் முத்துக்குமரன் வந்து இதுக்கு மேலே வந்து முன்னேறலை அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாம் சொல்லிட்டுருக்காங்க. ஏன்னா இப்போ நேராக பார்த்தவங்களாம் வந்து சொல்கிறாங்க, அதில் ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு மக்களே. ஆனால் ஒன்று பின்னாடி பேசுகிறவங்கெல்லாம் வந்து அப்படின்னு சொல்கிறாரே, என்ன
பின்னாடி பேசுறவங்களுக்கெல்லாம் சொல்றேன்.
பின்னாடி பேசுகிறவங்களுக்காக சொல்கிறேங்கிறாரா? அதுக்கப்புறம் தான் ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். அதான் கட் பண்ண மாதிரி தெரியுது. அதாவது என்னென்னா பின்னாடி பேசுறத பற்றி இவர் சொல்கிறாரு, இவருக்கும் தீபக்கும் வந்து சண்டை வந்துச்சு. அப்போ யார்கிட்ட போய் பேசினார்? ஜாக்லினோடையும் சௌந்தர்யாவோடையும் போய் பெண்கள் டீமில் சொன்னார். ஆண்கள் டீம் பெண்கள் டீம் இருக்கும்போது இந்த ஆள் தான் மேக்ஸிமம் வந்து பின்னாடி பேசிக்கிட்டு நேராக வந்து தீபக்கு சண்டை போட துப்பு இல்லாமல் இருந்த ஒரு ஆள். இப்போ என்னென்னா ஏதோ ஒரு ஆபாசமாக பேசியிருக்கேன், அந்த வீடியோ வந்துருச்சு வந்துருச்சுன்னு சொல்லி எல்லாம் வீடியோ போட்டிருக்காங்க. அந்த மாதிரி வீடியோ எதுவும் கிடச்சுனா நம்மளும் வந்து போடுவோம். ஆனால் ஏதோ பேசியிருக்காரு, பேசுனால தான் முத்துக்குமரன் என்ன தனியாக போய் ஒரு ஓரமாக நின்ட்டாப்புல. இவங்கெல்லாம் வந்து அந்த ஸ்டாஃபியை தொட்டு கும்பிட்றாங்க, எல்லாம் தொட்டு கும்பிடுங்க தொட்டு கும்பிடுன்ட்டு ட்ராஃபியை வந்து உடைக்கிறான். ட்ராஃபியை உடைக்கிறதுக்கு முன்னாடி எவனா தொட்டு கும்பிடுவானா? தொட்டு கும்பிடுவான். ஏன்னா பைத்தியக்கார மாதிரி இருக்கான்ல சிவகுமார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அவங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.